உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது, அதாவது இப்போ ஜூலை மாதம் முடிய போகுதுங்க. நம்ம அடுத்த மாதத்தினுடைய ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025ங்க. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு ராசியை பற்றியும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திர பற்றியும் நம்ம ஒரு வீடியோவாக நம்ம இது பண்ணி கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய கணக்கிட்டு பார்க்கும்பொழுது கிரகனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்க போகிறது, அடுத்த மாதத்திற்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க இருக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகனுடைய மாற்றம், கிரகனுடைய சஞ்சாரம் இது மிதுன ராசிக்கு மட்டுமல்லங்க, அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி இருக்க போகிறது, உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலை என்ன, கிரகனுடைய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, பலாபலன்கள் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பார்க்குறோம். பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையை அந்த லைக் பட்டனை தட்டுங்க, லைக் பண்ணுங்கள். அந்த லைக் பண்ணுற விதமும் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோ பண்ணுறதுக்கும் ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம் இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதாவது ஆகஸ்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஆண்டியையும் கூட அரசனாக மாறும் யோகம் இது. ஆதி பிரம்ம யோகத்தால் நடக்க இருக்கின்ற பலன்கள் என்ன, அதை பற்றி அந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல கிரகங்கள் எப்படி இருக்க போகிறது பார்க்குறோங்க. மிதுன ராசி என்பவர்களுக்கு புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இந்த உங்கள் தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதி இந்த மாதம் உங்கள் முதல் வீட்டில் இருக்க போகிறார். தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதி உங்கள் வீட்டிலே இருந்து சஞ்சாரம் செய்யறதால ஆதி பிரம்ம யோகத்தோடைய உச்சம் உங்களுக்கு இருக்குதுங்க. குரு முதல் வீட்டில் பயிற்சி இருப்பது நல்ல பலன்களை தருவதாக இருக்குதுங்க. ஆனால் இந்த உங்களுக்கு குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு விதமாக இருக்குதுங்க. இங்கே வந்த பிறகு குரு சில நல புரி வேலைகளையெல்லாம் உங்களுக்கு இணைக்க முடியும். இதனாலேயே குருவிடமிருந்து ஒரு நல்ல சரியான முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதே சமயம் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் அவசரம் காட்டுவது சரியாக இருக்காது இந்த மாதத்தில் மிதுனராசி என்பதற்கு. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் கடைபிடித்தால் மட்டும்தான் வணிக கிரகமான புதன் இரண்டாவது வீட்டிற்கு மாறுவது வணிக விஷயங்களிலும் நல்ல பலன்களை தர இருக்குதுங்க. குறிப்பாக உங்கள் பணி இடத்தரகர் அல்லது புரோக்கர் இருந்தால் நீங்கள் புதனுடைய அருளால் மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும்.
உங்களுடைய நான்காம் வீட்டின் அதிபதியான புதன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால், சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் உயர்கல்வி விஷயத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. புதன் ஆரம்ப கல்விக்கும் பொறுப்பான கிரகம் என்பதால் ஆரம்ப கல்வியிலும் புதன் உதவியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. ஐந்தாம் வீட்டில் இருக்கும் குருவுடைய அம்சம் ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு நல்ல பலன்களை தர இருக்கிறார். இருப்பினும் நான்காவது வீட்டில் சனி மற்றும் செவ்வாய் செல்வாக்கு உள்நாட்டு சூழ்நிலை மோசமாக மாற்றும் மற்றும் கல்வியில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த இருக்குதுங்க. நீங்கள் பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் சராசரி அல்லது ஒரு நல்ல முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. குறிப்பாக மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பது சில குடும்ப உறுப்பினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. இருப்பினும் புதனுடைய பெயர்ச்சி இரண்டாவது வீட்டில் தொடர்கிறது. பேச்சுவார்த்தை மூலம் தகராறுகளை தீர்க்க முடியுது உதவி இருக்குதுங்க. இதன் பொருள் இந்த மாதம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினரிடம் தகராறு அல்லது கருத்து வேறுபாடு காரணமாக சில சச்சரவுகள் எல்லாம் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. இந்த மாதம் உங்கள் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரனுடைய நிலை பொதுவாக சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. எனவே இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய பொருந்தக்கூடிய தன்மையை காண இருக்கீங்க. இந்த மாதம் திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வர இருக்குதுங்க. குரு அனுகிரகத்தால் பிரச்சனைகள் விரைவில் தீரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரச்சனைகள் வராத வகையில் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. திருமணத்துடைய பார்வை உங்கள் மீது விழுவதால் திருமணம் புதிதாக ஆக வேண்டும் என்ற இளைஞர்களும் வரங்கள் தேடிக்கொண்டிருப்பவர்களும் இந்த காலகட்டம் வாழ்க்கை துணை நல்ல ஒன்று கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. ஏனென்றால் குருவினுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயினுடைய நிலை சிறப்பாக இல்லை என்றால் இந்த காரணத்துக்காக கடினமான உழைப்பின்படி உங்களுக்கு வருவாய் தொடர இருக்குதுங்க. ஆனால் சில சதவீத உங்களுக்கு வருமானம் தடைபடலாம். வாகனங்கள் போன்றவற்றை கவனமாக ஓட்டுவது அவசியம். இந்த மாதம் காயம் ஏற்படுகின்ற பயமும் இருக்குங்க. உணவு முறை மற்றும் காயங்கள் ஏற்படுவது பார்த்துருங்க. கவனமாக ரொம்ப ரொம்ப இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வெகு நாட்களாக திருமணம் அமையவில்லை என்று இயங்கியவர்களும், திருமணமான சந்ததி அதாவது ஜோடிகள் எல்லாம் பிரிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்தில் இணக்கமான சூழல் உருவாகும். குடும்பத்தில் சலசலப்பான விஷயங்கள்லாம் வர இருக்குதுங்க. வண்டி வாகனத்தை செல்லும்போது ரொம்ப கூடுதல் கவனம் தேவைங்க. எல்லாவற்றுக்கும் மேலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய புத்திர பாக்கியம், வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று இயங்கியவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கென ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. மகிழ்ச்சியின் எல்லையில் நீங்கள் நிப்பாட்ட போகிறாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்க்கக்கூடியது. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். எண்ணியபடி நீங்கள் படித்து முடித்தல், அதாவது பெற்றோருடைய பாராட்டுதலையும் ஆசிரியருடைய அரவணைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்க போதும் இந்த காலகட்டம்.
அதாவது இந்த முறையில் அடுத்தது வியாபாரத்தில் பொறுத்த நல்லா ஒரு சுமூகமான ஏற்படும். திருமண யோகம், வெளிநாடு யோகம், வெளிநாடு காத்து வரும் இந்த காலகட்டம் வெளிநாட்டிற்கு கிடைக்கப்பட்டு மனம் மகிழ்ச்சிங்க. அப்போ அரசு போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள்லாம் ஏற்பட்டு மறைய இருக்குதுங்க. எதற்கும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசுவது நல்லது. பேச்சில் நிதானம் தேவைங்க இந்த மாதம். இப்போ நம்ம மிதுன ராசி அன்பர்கள் இதை பார்த்துட்டோம். அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் கோபத்தின் உச்சத்தில் இருக்கிறீங்க. உங்களுடைய கோபனுடைய பேச்சு மூலம் பலரையும் இழக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. மனைவியாரிடத்தில் ரொம்ப அனுசரணையாக பேசுவது நல்லது. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். சிலருக்கு தாய் வழி பிரச்சனை, தந்தை வழி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர இருக்குதுங்க. வீடு யோகம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குதுங்க. மனை மண் யோகமும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரிஷப மிதுன ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் கோபத்தை குறைப்பது நல்லது. மற்ற இடத்தில் பேசும்போது எரிச்சலாக பேசுவது தவிர்க்க வேண்டும். உணவு விதிமுறைகள் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வெளி உணவை தவிர்க்க பாருங்கள். இந்த டைம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் தொழில் யோகம், புத்திரபாக்கியம், திருமண யோகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அடுத்த நட்சத்திரம் மிதுன ராசியிலே புனர்பூச நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் சில நாட்களாக பிரச்சனைக்கு உள்ளாகப்பட்டிருக்கீங்க. இந்த பிரச்சனை எப்படி விடுபடுவது என்ற யோசனை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை மூலம் சற்று தேவையில்லாமல் பேசுவதன் மூலம் உங்களுடைய கசப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த காலகட்டம்லாம் மாற இருக்குதுங்க. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டு. நினைத்த இடத்தில் வேலை கிடைத்து மன மகிழ்ச்சி உள்ளாக போகிறீங்க. இதில் வரைக்கும் பார்க்கும்போது நீங்கள் வெளிநாடு யோகம் காத்து கொண்டு வந்த காலகட்டம் வெளிநாடு கிட்ட இருக்குதுங்க. திருமண யோகம், புத்திரபாக்கிய யோகம், தொழில் யோகம் எல்லாமே சிறப்பெற்று இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த 3 நட்சத்திர காலம் வீடை கட்டுறீங்க. பொறுமையாக பலன்கள். பரிகாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு ஆலமரத்தின் வேர்களுக்கு இனிப்பு பாலை வழங்கி அங்குள்ள ஈரமான மண்ணை உங்கள் தொகுதி தர வேண்டும். உங்கள் பரிகாரத்தை பொறுத்து நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்திற்கு நீங்கள் புதன் பகவானை, அதாவது திருவெண்காடு ஒரு முறை சென்று வாருங்கள். சிவபெருமானை தரிசித்து வாருங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். எல்லா விதத்திலும் சிவனுடைய அருள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தில் ஏற்றமான வாழ்க்கையை வாழ வழிகாட்டும் சிவனே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி சொல்லி வாருங்கள். இந்த நேயர்களே, மிதுனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கங்க.